தங்களுடைய கட்சியில் சீட் கிடைக்காத காரணத்தினால் பலரும் மற்றொரு கட்சிக்கு தாவி வருகிறார்கள். அந்த வகையில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திருநாவுக்கரசர் பாஜகவுக்கு தாவ உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இந்த முறை திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட திட்டம் தீட்டினார் திருநாவுக்கரசர். ஆனால் CONGRESS கட்சிகள் ஏற்பட்ட போட்டியின் காரணமாக அந்த தொகுதியும் ஒதுக்கவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் திருநாவுக்கரசர் இருந்து வந்தார். இந்நிலையில் திருச்சி தொகுதி மக்களுக்கு தனது எம்பி பதவி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்து அவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதில் எம்பியாக நான் தொடரக்கூடாது என முயன்றவர்களுக்கு நன்றி என திருநாவுக்கரசர் அறிக்கை வெளியிட்டது மூலம் CONGRESS இன் உட்கட்சி பஞ்சாயத்து வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விஜயதாரணியை தொடர்ந்து திருநாவுக்கரசர் பாஜகவில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்போது அதை அவர் மறுத்து வந்தார். தற்போது வெளிப்படையாக பஞ்சாயத்து வெடித்து உள்ளதால் அவர் விரைவில் பாஜகவில் இணைவார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.